மீடியா உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship placement. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர 7338824242.
D. Ravikumar.
मान्यवर, मैं इस विधेयक का समर्थन करता हूं। मैं इस
Start, please. Okay.
தலைவர் அவர்களுக்கு வணக்கம். இந்த சட்ட மசோதா 2001ஆம் ஆண்டு கேப்டவுன் கன்வென்ஷனும் அதற்கு பிறகு 2008ஆம் ஆண்டிலே ஏற்படுத்தப்பட்ட புரோட்டோகாலிலும் நம்முடைய நாடு கையெழுத்திட்டு அதற்கான ஒரு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை கொடுப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இவ்வளவு ஆண்டுகள் கழித்து இந்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டிருப்பதிலிருந்து நாம் இந்த துறையிலே எவ்வளவு வேகமாக இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சட்ட மசோதாவில ஏர்கிராப்ட் என்று வகைப்படுத்தப்பட்டிருப்பதில் விமானங்கள், ஹெலிகாப்டர் மற்றும் என்ஜின்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதில் ட்ரோன்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கிறதா என்பதை மாண்புமிகு அமைச்சர் அவர்களிடத்திலே உங்கள் மூலமாக தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். ஏனென்றால் இந்த மசோதா நம்முடைய அரசுக்கும் அரசு நிறுவனங்களுக்கும் இவற்றை கையகப்படுத்துவதற்கு, கைப்பற்றுவதற்கு, தடுத்து வைப்பதற்கு அதிகாரத்தை வழங்குகிறது. அப்படி வழங்கும் போது ட்ரோன்கள் இன்றைக்கு அதிக அளவிலே பலவிதமாக வணிக ரீதியாகவும் சரி, யுத்த ரீதியாகவும் சரி பயன்படுத்தப்படுவதை நாம் பார்க்கிறோம். எனவே அது இதிலே உள்ளடக்கப்பட்டிருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள விரும்புகின்றேன். அடுத்தாக இந்த மசோதாவை மாநிலங்களவையிலே நிறைவேற்றும் போது நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அங்கே ஒரு வாக்குறுதியை அளித்திருந்தார். விமான கட்டணங்களை குறைப்பதற்கு நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்று சொல்லியிருந்தார்கள். இன்றைக்கு இங்கே இருக்கிற பல உறுப்பினர்களே தொடர்ந்து வலியுறுத்தி வருவது என்னவென்றால், இப்பொழுது இருக்கிற இந்த ஏஐ தொழில்நுட்பத்தை வைத்துக்கொண்டு விமான நிறுவனங்கள் தங்கள் விருப்பம் போல 2 முறை நீங்கள் அந்த டிக்கெட்டை போய் பார்த்தீர்கள் என்றால் உடனடியாக அது 35,000த்திலிருந்து 72,000 உயர்ந்து விடுகிறது. இப்படியான ஒரு பெரிய சுரண்டலை விமான நிறுவனங்கள் செய்து கொண்டிருக்கின்றன. எனவே ஒரு நியாயமான விமான கட்டணத்தை மக்களுக்கு அளிப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். ஒரு என்னுடைய தொகுதி சார்ந்த கோரிக்கை, என்னுடைய விழுப்புரம் தொகுதியும் புதுச்சேரி மாநிலமும் சேர்ந்து புதுச்சேரியிலே அதனுடைய எல்லைப்புறத்திலே விமான நிலையம் இருக்கிறது. அதை விரிவுபடுத்துவதற்கு நிலம் கையகப்படுத்த வேண்டும். அதுக்கான நிலம் பெரும்பகுதி தமிழ்நாட்டிலே இருக்கிறது. அதற்கான தொகையை கொடுக்கிற அளவுக்கு புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திலே தொகை இல்லை. அவர்கள் நம்முடைய ஒன்றிய அரசை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த நிலத்தை கையகப்படுத்தி அதை விரிவுபடுத்தினால் அந்த பகுதியிலே தொழில் வளர்ச்சியும் அதே போல சுற்றுலா வளர்ச்சியும் அதிகரிப்பதற்கு வாய்ப்பு ஏற்படும். எனவே அந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கும் புதுச்சேரிக்கும் சேர்ந்து பயனளிப்பதாக இருக்கும். மாண்பு அமைச்சர் அவர்கள் இந்த கோரிக்கையை பரிவோடு பரிசீலித்து அந்த திட்டத்தை
Thank you. Thank you. Honorable Member Shri T. Uday Srinivas ji. 2 minutes.
Yes, sir. Honorable Speaker, I would like to start by congratulating the youngest Cabinet Minister, Sri Ram Mohan Naidu ji, for ensuring the passage of two bills within 1 year of his tenure. He has shown great leadership and taken commendable action to drive the growth of the aviation industry. The Protection of Interest in Aircraft Object Bill 2025 is one such landmark reform. This bill will strengthen India's aviation sector and encourage investment in aircraft leasing. India is one of the fastest growing aviation market in the world at nearly 80% of commercial